வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் 3. மீரா டிஸ்பிளேயில் இருந்த சிலிக்கான் பொம்மைகளுக்கு அருகில் நின்று தான் வேலை செய்யும் பொட்டிக்கின் பிரைடல் கலெக்ஷன்ஸ் என்ற பெயரை தாங்கியிருந்த ஒவ்வொரு திருமண சேலை மற்றும் லெஹங்காவையும் தனக்கு தெரிந்த வகையில் தெளிவாகவே விளக்கினாள். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட உடைகள். ஒவ்வொரு சேலையின் நுணுக்கமான மற்றும் சிக்கலான கைவினைத்திறன், எம்ப்ராய்டரி, கையால் நெய்த வடிவங்கள் மற்றும் ஒவ்வொரு ஆடைகளுக்கும் அதன் அழகை மெருகூட்டும் பிரத்யோக வண்ணங்கள் மற்றும் ஆடையில் பதித்த வண்ண வண்ண கற்கள் பற்றி விவரிக்கும் போது அவள் கண்கள் பெருமிதத்தில் மின்னின. விக்ரமாதித்யன் கண்கள் மீராவை விட்டு துளியும் விலகவில்லை. ஏதோ தனக்கு பிடித்த படத்தை 100வது முறையாக பார்க்கும் போதும் அதே உற்சாகத்தோடு பார்ப்பது போல் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி அவளை தான் சலிக்காமல் பார்த்து கொண்டே இருந்தான். மீரா அனைத்து உடைகளை பற்றி கூறி முடித்து சந்தனா முகம் பார்த்தாள். சந்தனாவோ விக்ரமாதித்யன் முகம் பார்க்க அவனோ, அவ்வளோதானா, கலெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கே என்றான். அட பாவி கொலகாரா என்று நெஞ்சில் கைவாய்க்காத குறையாக மீரா அங்கிருந்து மெல்ல பின்னே காலெடுத்து வைத்து நழுவ பார்க்க சுற்றியிருந்த சிலிக்கான் பொம்மைகளை பார்த்தபடியே, எல்லாமே ரொம்ப யுனிக்கா நல்லா இருக்கு, ஆனா பொம்மை கட்டி இருக்கிறத பார்த்து மட்டும் எப்படி சூஸ் பண்றது என்றான் அங்கிருந்த வடிவமைப்பாளரை பார்த்து புருவம் சுருக்கி. சார், நீங்க பிரியப்பட்டா மேடம் கட்டி கூட பார்க்கலாம் என்றார் வடிவமைப்பாளர் வேகமாக. விக்ரமாதித்யன் சந்தனாவை பார்க்க அவளோ, நானா, எனக்கு சேலை கட்ட தெரியாதே என்று மென்மையாக உதட்டை பிதுக்கினாள். வாயை கட்டிக்கொண்டு சும்மா இராமல் மீரா வேகமாக முன்னே வந்து ஏதோ அவள் தொழிலை நிலைநாட்டுவது போல, நான் ஹெல்ப் பண்றேன் மேம், எனக்கு ரொம்ப நல்லா சேலை உடுத்த தெரியும் என்றாள் நெஞ்சில் கை வைத்து. இவ வேற, நானே இதுல இருந்து எஸ்கேப் ஆகத்தான் கட்ட தெரியாதுன்னு சொல்றேன், இந்த தாராள பிரபு சும்மா இருக்காது போலவே என்று சந்தனா மனதினுள் நினைத்து கொண்டிருக்க விக்ரமாதித்யனோ, இல்ல இல்ல, சந்தனாவை கஷ்டப்படுத்த வேண்டாம், அவங்க ஏற்கனவே ஷூட்டிங் முடிச்சு இங்க வந்ததுல ரொம்ப டயர்டா இருப்பாங்க. உங்க பேர் என்ன என்றான் மீராவை பார்த்து. அவளோ கண்களை விரித்து, மீரா சார் எனவும், மீரா, இங்க இருந்து ட்ரெஸ்ஸை பத்தி ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தீங்க, அதே மாதிரி கொஞ்சம் உடுத்தியும் காட்டினா சூஸ் பண்ண ஈஸியா இருக்கும் என்றான் அவள் முகத்தை கூர்ந்து பார்த்து. மீராவுக்கு விழி பிதுங்கிவிட்டது. இங்கிருக்கும் அனைத்து உடைகளையும் ஒவ்வொன்றாக அணிவித்து காட்டினால் அவள் பாடு என்று கவலை கிடந்தான் என்று அறிந்தவள் என்ன சொல்வது என்று தெரியாமல் திருதிருவென விழிக்க, அங்கிருந்த ஆடை வடிவமைப்பாளர், come on Meera, cheer up, sir கேட்கறது ஒரு ஹெல்ப் தானே எனவும் மீரா உறைந்து திகைத்தாள். எதிர்ப்பு தெரிவிக்க அவள் வாயை திறந்தாள். ஆனால் அவளுடைய மேலாளரின் கூர்மையான பார்வை அவளை அமைதிப்படுத்தியது. தனது விரக்தியை அடக்கிக் கொண்ட மீரா தயக்கத்துடன் விழித்து பின் மெல்லமாக தலையை ஆம் என்பது போல் உருட்டினாள். விக்ரம் தன் இதழ்களுக்குள் சிரித்துக் கொண்டான். முதல்ல என்று சிலிக்கான் பொம்மைகளை பார்த்து சற்றே யோசித்தவன் இளம் சிவப்பு நிறத்தில் இருந்த புடவையை சுட்டிக்காட்ட சலிப்பாக அதை எடுத்துக்கொண்டு உடைமாற்றும் அறைக்குள் நுழைந்தாள் மீரா. ஐயோ, எவ்வளோ கனமா இருக்கு, ஹெல்ப்புக்கு கூட யாரும் இல்லை, இன்னைக்குன்னு பார்த்து இவனுங்க கிட்ட நான் தான் மாட்டணுமா என்று முனகியபடி வேகமாக தான் அணிந்திருந்த சேலையை களைந்து விக்ரம் சுட்டிக்காட்டிய அந்த உடையை உடுத்த ஆரம்பித்தாள் மீரா. சிலிக்கான் பொம்மைகளுக்கு ஏற்கனவே மடிப்பு எடுத்து கச்சிதமாக கட்டப்பட்டிருந்ததால் உடுத்த சிரமமில்லாமல் இருந்தது. சில நிமிடங்களுக்கு பிறகு வெளியே வந்தாள் மீரா. இளஞ்சிவப்பு வண்ண பட்டுச்சேலை அவள் உடலை சுற்றி பாந்தமாக பொருந்தி இருந்தது. சோஃபாவில் அமர்ந்திருந்த விக்ரமின் எடக்கான கண்களின் கீழ் பதட்டத்துடன் தன் பிளீட்டுகளை சரி செய்து கொண்டாள் மீரா. அத்தனை பேர் பார்வையும் தன்னை துளைக்க அந்நேரம் அவளுடைய அசௌகரியம் தெளிவாக தெரிந்தது. தன் எண்ணம் முழுதையும் வெளிப்படுத்தாமல், நல்லா இருக்கே என்றான் விக்ரம் இலகுவாக. ஆனால் அதோடு இந்த நாடகம் முடிந்துவிடவில்லை. விக்ரம் மற்றொரு அடர் சிவப்பு வண்ண புடவையை நோக்கி சைகை காட்டினான். மீரா அதையும் எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தாள். பின் சிறிது நேரத்தில் வெளியே வந்தாள். ஹா, இது செம்மையா இருக்கே என்றான் அவன் முழங்காலை தட்டி. அடுத்து அடர்பச்சை, அடுத்து மஞ்சள், அடுத்து பச்சை, அடுத்து அடுத்து என்று இப்படியே ஒரு 10 சேலையை கட்ட சொல்லியிருப்பான் அவன். மீராவும் சலிக்காமல் அவன் சொன்னதை செய்தாள். சந்தனாவோ சலிப்பாக அவன் அருகில் அமர்ந்து அவள் போனை நோண்டிக் கொண்டிருந்தாள். ஏனோ அவளிடம் அவன் எந்த அபிப்பிராயமும் கேட்கவில்லை. அவள் பிடித்தத்தையும் எதிர்பார்க்கவில்லை. சந்தனாவால் தன் எண்ணத்தை அவனிடம் கூறவும் முடியாது. அவள் கூறுவதை கேட்கவும் மாட்டான். அடுத்து மீதமிருந்த சேலைகள் புறமிருந்து கண்களை நகற்றி லெஹங்காபுரம் கண்களை திருப்பினான் விக்ரம். மீராவுக்கோ அப்பா பாதி கிணறு தாண்டியாச்சு என்று பெருமூச்சுதான் வெளிவந்தது. தங்க வண்ணத்தில் மிளிர்ந்த லெஹங்காவை சுட்டிக்காட்டி அதை அணியுமாறு பணித்தான். அவன் கூறியது போலவே ஒவ்வொன்றாக அணிந்து வந்தாள் மீரா. அங்கே சேகரிப்பில் உள்ள கிட்டத்தட்ட ஒவ்வொரு சேலை மற்றும் லெஹங்காவையும் மீராவை அணிய வைத்திருந்தான் விக்ரம்.
ஒவ்வொரு முறையும் மீரா உடை மாற்றிக்கொண்டு உள்ளே வெளியே என்று வரும்போது அவளது உற்சாகம் மெல்ல வடிந்து கொண்டே வந்தது. மீராவின் கால்கள் வலித்தன. அந்த கனமான உடையை கையாண்டதில் கைகள் கூட மெலிதாக புண்பட்டன. அவள் உடலின் சில அங்கங்கள் கூட சிவந்து போனது. அவளுடைய பொறுமை கூட மெல்ல மெல்ல காற்றில் பறக்க ஆரம்பித்தது. இறுதியாக அவள் இளநீல நிறத்தில் இருந்த லெஹங்காவில் வெளியே வந்தாள். அவளுடைய கண்கள் அதீத களைப்பு மற்றும் அடக்கப்பட்ட கோபத்தால் கொழுந்துவிட்டு எரிந்தன. விக்ரம் மீண்டும் அங்கிருந்த வேறொரு உடையை சுட்டிக்காட்ட மீராவுக்கு கோபம் என்னதான் கட்டுப்படுத்தியும் தன்னையும் மீறி வெளிவந்தது. மிஸ்டர் விக்ரமாதித்யன், நான் ஒன்னும் மாடல் இல்ல. இந்த பொட்டிக்ல வேலை செய்யற சாதாரண ஒரு பொண்ணு. நான் இங்க இருக்க ஆல்மோஸ்ட் எல்லா சேலையையும் லெஹங்காவையும் உங்களுக்காக போட்டு காட்டிட்டேன். இதுக்கும் மேலையும் உங்களால முடிவெடுக்க முடியலன்னா என்றவள் தண்ணீர் கையையும் உயர்த்தி கும்பிடு போட்டு, தயவு செஞ்சு வேற யாரையாவது பாத்துக்கோங்க, என்ன ஆளை விடுங்க, என்னால இதுக்கும் மேல எந்த ட்ரெஸ்ஸையும் போட முடியாது, இதுக்காக என்ன வேலையை விட்டு தூக்குனாலும் தூக்கிக்கோங்க என்று எரிச்சலாக உரைத்தாள் மீரா. மீராவின் இத்தகைய தைரியத்தை பார்த்து சந்தனா வாய்ப்புத்தி மெல்ல சிரித்தாள். அவளுக்குமே மீராவை நினைத்து பாவமாகத்தான் இருந்தது. ஆனால் விக்ரமாதித்யன் முன் யாரால் என்ன கூறிவிட முடியும்? அதே நேரத்தில் கரண் மேனேஜருடன் பதட்டமான பார்வையை பரிமாறிக்கொண்டான். மேனேஜர் மீராவை கண்டிக்கும் முன் விக்ரமாதித்யன் உதடுகளில் மெல்லிய புன்னகையுடன் இருக்கையின் பின்னே சாய்ந்தான். No no Meera, it's fine. நீங்க உங்க வேலையை சரியா செஞ்சீங்க, thanks என்று மெலிதான புன்னகையுடன் கூறியவன் அந்த ஆடை வடிவமைப்பாளரிடம் திரும்பி, அவங்க எந்தெந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு காட்டினாங்களோ அது எல்லாத்தையும் பேக் பண்ணிடுங்க, எல்லாத்தையும் என்று கூறியவன் கண்கள் மீராவின் மேல் தேவைக்கு மீறி ஒரு கணம் நீடித்தது. மீராவுக்கோ அவன் அவ்வாறு கூறியது எதுவும் பெரிதாக தோன்றவில்லை. அவன் வாங்கினால் அவளுக்கென்ன, வாங்காவிட்டால் அவளுக்கென்ன? அவளுக்கா திருமணம்? அதுவும் கோடிகளில் புரள்பவனுக்கு இந்த பணம் ஒன்றும் பெரிதல்லவே. ஆடை வடிவமைப்பாளரின் கண்களும் மேனேஜரின் கண்களும் மீராவால் அவர்கள் இன்றைய அமோக விற்பனை நினைத்து சந்தோஷமாக கண்களை பரிமாறிக்கொண்டனர். சந்தனாவுக்கோ அவ்வளவு எனக்கே எனக்கா என்ற ஆச்சரியம். அன்றைய நாளின் அலுப்பு வேறு உடலை வதைக்க மீரா ஒரு பெருமூச்சை இழுத்து வெளிவிட்டபடி, அப்பா இனி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான் என்று நினைத்து கைக்கடிகாரத்தை பார்த்தபடி உடைமாற்றும் அறைக்கு வேகமாக திரும்பி நடந்தாள். விக்ரமை திட்டி முணுமுணுத்தபடியே. ஆனால் விக்ரமின் குரல் அவளை தடுத்து நிறுத்தியது. இருக்கையிலிருந்து எழுந்தபடியே, மீரா, நீங்க எங்க கூட கொஞ்சம் வர முடியுமா என்றான். குழம்பிய முகத்துடன் பார்த்த மீராவை நோக்கி, இல்ல, ஒரு வைர நெக்லஸ் எடுக்கணும், அதுவும் லெஹங்காவுக்கும் பொருத்தமா இருக்கணும். நீங்க இப்போ லெஹங்கா தானே போட்டிருக்கீங்க, ஸோ சூஸ் பண்ண ஈஸியா இருக்கும் எனவும் மீராவுக்கு விழி பிதுங்கிவிட்டது. வேகமாக, இல்ல சார், நான் வீட்டுக்கு போகணும், எனக்கு ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, லாஸ்ட் பஸ் போயிடும் என்றாள் கையை பிசைந்தபடி. No worries Meera, Karan will drop you என்றான் பாக்கெட்டில் கைகளை நுழைத்து மீராவின் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி. சந்தனாவுக்கு முகத்தில் குதூகலம் பிறந்தது. ஒரு உடை எடுக்க வந்தவளுக்கு இத்தனை உடைகள் கிடைத்ததில் அவளுக்கு பேரானந்தம். இதில் டைமண்ட் நெக்லஸ் என்றால் சொல்லவும் வேண்டுமா? மேனேஜருக்கு அன்றைய அவரது விற்பனை குறித்து சந்தோஷம் இரட்டிப்பானது. மீராவை விடுவாரா என்ன? விக்ரமின் கூற்றில் மீரா ஒரு கணம் உறைந்து என்ன செய்வது என்று தெரியாமல் தன்னை காப்பாற்றும் பொருட்டு ஏதோ நம்பிக்கையில் அவள் தன் மேலாளரை பார்த்தாள். ஆனால் அவர் வெறுமனே தலையசைத்து அவள் இணங்க வேண்டும் என்று சைகை காட்டினார். போங்க மீரா, மிஸ்டர் விக்ரமுக்கு உங்க உதவி தேவைப்படுது என்றார். கட்டாய புன்னகையுடன் உதட்டை கடித்து விடுவித்து ஓகே சார் என்றவள் அதற்கு மேல் எதுவும் வாதாடாமல் அவர்களுடன் நடந்தாள். கரண் ஆடை வடிவமைப்பாளருடன் விக்ரம் தேர்ந்தெடுத்த உடைகளை பேக் செய்ய அங்கேயே நின்று கொள்ள விக்ரம், சந்தனா, மீரா, மேனேஜர் நால்வரும் டைமண்ட் ஷோரூம் நோக்கி நடந்தனர். அந்த பிரம்மாண்டமான டைமண்ட் ஷோரூம் விளக்குகளின் வெளிச்சத்தில் மினுமினுத்தது. மீரா உள்ளே சென்றதும் எனக்கென்ன என்பது போல் டிஸ்பிளே கவுண்டருக்கு அருகில் அமைதியாக நின்று கொண்டாள். சந்தனா இதுதான் சாக்கென்று ஆங்காங்கு சென்று தனக்கு பிடித்த நெக்லஸ்களை அணிந்து பார்த்து கொண்டிருந்தாள். அவ்வப்போது விக்ரமிடம் ஓடி வந்து இது எனக்கு எப்படி இருக்கு என்ற கேள்வி வேறு கேட்டுக்கொண்டாள். அதற்கு அவன் அசுவாரஸ்யமான பதிலை ஒரு பொருட்டாக மதிக்காமல் அவள் போக்கில் சுற்றித் திரிந்தாள் சந்தனா. பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி விக்ரம் அந்த வைரக்கடலை சுற்றி வந்தான். பின் ஒரு இடத்தில் நின்றவன் அங்கு அப்போதைக்கு பணியில் இருந்த ஆணை சுட்டிக்காட்டி, அந்த பீஸ் எடுங்க என்றான். மீரா கம் என்றான் சற்றே தள்ளி நின்றிருந்த மீராபுரம் திரும்பி. என்னமோ அவன் பொண்டாட்டி கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறத பாரு, மீரா கம்மா என்று வாய்க்குள் முணுமுணுத்து திட்டியவள் விக்ரமை நோக்கி நடந்தாள் மீரா. ட்ரை this என்றான் மீராவை கூர்ந்து பார்த்தபடி. மீராவின் கண்கள் விக்ரம் சுட்டிக்காட்டிய நெக்லஸை நோக்கிச் சென்றன. அந்த நெக்லஸை கண்டவளுக்கு மெல்ல மூச்சு திணறியது. கழுத்துக்கான நெக்லஸ் மட்டுமின்றி அதற்கு பொருத்தமான காதில் குடை ஜிமிக்கி, நெற்றியில் நெற்றிச்சுட்டி, வளையல், மோதிரம் என்று அனைத்தும் இருந்தது. அவன் சுட்டிக்காட்டிய ஒன்றை மட்டும் அணிந்தாலே போதும், அவள் கழுத்தை நிறைத்துவிடும். இரவில் வானில் மின்னும் நட்சத்திரங்களைப் போல பளபளவென பிரகாசிக்கும் அந்த வைர நகை மிக அழகாக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. விக்ரமின் பார்வையின் எடையை உணர்ந்து அவள் தயங்கினாள்.
ஆனால் அவளது மேலாளரின் கடுமையான வெளிப்பாடு வாதத்திற்கு இடமளிக்கவில்லை. நெக்லஸை அணிய சிரமமின்றி தன் கூந்தல் முடியை உயர்த்தி அழகான பன்னில் அடக்கியவள் ஒரு வார்த்தையும் பேசாமல், ஏன் தனக்கு முன்னிருந்த கண்ணாடியை கூட பார்க்காமல் தேமே என்று அவன் சுட்டிக்காட்டிய நெக்லஸை எடுத்து அணிய துவங்கினாள் அவள். விக்ரம் கண்கள் கண்ணாடி முன் அமர்ந்து சிரமத்துடன் தானாகவே நெக்லஸ் அணிந்து கொண்டிருந்த மீராவை விட்டு துளியும் விலகவில்லை. பின் காதில் அவள் முன்பே அணிந்திருந்த சிறிய தோடை கழற்றி அந்த பெரிய குடை ஜிமிக்கியை மாற்றினாள். நெற்றியில் நெற்றிச் சுட்டியை வைத்தாள். கையில் வளையல்களை அணிந்தாள். இறுதியாக விரலில் மோதிரம் அணிந்து முடித்து கண்களில் எந்த உணர்ச்சியுமின்றி விக்ரமை ஏறிட்டாள் மீரா. விக்ரமாதித்யன் கண்கள் அவன் முன் நிற்கும் பெண்ணைக் கண்டு பிரகாசித்தன. வாவ் என்றவன் கண்கள் சுருக்கி ஆனா என்றபடி முன்னே வந்தவன் கண்ணாடியை பார்த்து அணியாததால் லேசாக சாய்ந்திருந்த நெக்லஸை சரி செய்ய கைகளை மீரா எதிர்பாரா வண்ணம் அவள் கழுத்துக்கு கொண்டு வந்திருந்தான். மீரா அதிர்ச்சியில் கண்களை விரித்து அவனிடமிருந்து பின்னே விலக கைகளை விரித்து உயர்த்தி, கூல் மீரா, நெக்லஸ் சரியா ஃபிட் ஆகல என்றவன் விரல்கள் தன்மேல் படாமல் நாசுக்காக மெல்ல விலகி மீரா கண்ணாடியை பார்த்து அவளை நெக்லஸை சரி செய்ய விக்ரமாதித்யன் அவன் கோபத்தை மறைத்து அவள் தன்னிடமிருந்து விலகியதில் தன் கை முஷ்டியை இறுக்கிக் கொண்டான். சில நிமிடங்களுக்கு பிறகு நெக்லஸ் மீராவின் காலர் போனில் நேர்த்தியாக ஓய்வெடுத்து அவள் அணிந்திருந்த இளநீல வண்ண லெஹங்காவை முழுமையாக பூர்த்தி செய்தது. விக்ரமின் கண்கள் தன்னை உன்னிப்பாக படிப்பதை உணர்ந்த போது அவளுடைய இதயம் வேகமெடுத்து ஓடியது. மீராவுக்கு இந்த நிலை அறவே பிடிக்கவில்லை. விக்ரமாதித்யன் போன்ற ஒரு பெண் பித்தனுக்கு முன்னால் தான் ஒரு காட்சி பொருளாக நிற்பது குறித்து தன்னையே நொந்தாள் அந்த பேதை. அதிலும் அவனது இந்த பார்வை அவள் உடலை கூசச் செய்தது. இந்த சந்தனம் எங்க போனா? ச்சே, பேசாம இந்த வேலையே வேண்டாம் என்று அனைத்தையும் பீத்து தூக்கி எறிய தோன்றியது. மெல்ல அடியெடுத்து வைத்து மீராவை கூர்ந்து பார்த்தபடியே விக்ரம் அவளை நோக்கி நடந்து சென்றான். மீராவுக்கு முன் ஒரு அடி தொலைவில் நின்று தனது தலையை சற்று சாய்த்து மீராவின் முகத்தை ஒரு தீவிரத்துடன் கவனித்தான். விக்ரமின் பார்வை மீராவுக்கு உடலில் 1000 குண்டூசியால் குத்திய உணர்வை ஏற்படுத்தியது. ஆனால் அவளுக்கு அப்போது தெரியவில்லை தன்னை எப்படியெல்லாம் அவனுள் அடக்கி அணு அணுவாக ரசிக்கப் போகிறான் என்று. மீரா கண்களை தாழ்த்தி கொண்டாள். அவள் எதிர்வினையாற்றுவதற்கு முன்பு விக்ரமின் கை உயர்ந்து மீராவின் கொண்டையிட்ட தலைமுடியை அடைந்தது. மீரா உயரத் தூக்கி கட்டிய கொண்டையில் இருந்த மெல்லிய ஊசியில் கை வைத்து அதை அவிழ்த்து விட்டான். விக்ரம் அவ்வாறு செய்ததில் மீரா கண்களை விரித்து அப்படியே நிற்க அவளுடைய கருகருவென வளர்ந்திருந்த நீண்ட கார்கூந்தல் அவள் தோள்களில் அலையென புரண்டது.
மீராவின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. அவள் உதடுகள் கோபத்தில் பிரிந்தன. அவள் ஓரெட்டு பின்வாங்கி விக்ரமை எரிக்கும் விழிகளில் பார்த்தாள். ஆனால் விக்ரம் சற்றும் மனம் தளரவில்லை. மீராவை விட்டு அகலாத விழிகளுடன் உதடுகளின் மூலைகளில் ஒரு மெல்லிய புன்னகையை வரவழைத்து அவள் காதோரம் மெல்ல குனிந்தவன், You are very beautiful baby doll என்றான் அவளுக்கு மட்டும் கேட்கும் விதமாக. மீரா கண்களை விரித்து தீயாய் முறைத்து அவன் முகம் பார்க்க, இருங்க மிஸ் மீரா, அதுக்குள்ள முறைச்சா எப்படி என்றவன் மீராவின் தோள் பற்றி திருப்பி ஆளுயர கண்ணாடியை பார்க்கச் செய்தவன் லெஹங்காவின் தாவணியை எடுத்து அவள் தலையில் போர்த்துவிட்டு, பர்ஃபெக்ட் மீரா, இப்ப இன்னும் அழகா இருக்க, இந்த கிருஷ்ணனுக்காக காத்திருக்கியா என்றான். கண்ணாடியில் அவள் முகத்தை பார்த்து புருவம் உயர்த்தி தலையை மெல்ல ஆட்டி தன்னை சுட்டி காட்டியபடி. கைகளை இன்னும் அவள் தோளிலிருந்து விலக்கவில்லை அவன். மீரா கண்களை விரித்து அவள் தோளை குலுக்கி அவன் கையை உதறிவிட விடாக்கண்டனாக அழுத்தமாக அவள் தோள்களில் கை வைத்தவன் கண்ணாடியில் அவள் முகத்தை ஆழ்ந்து பார்த்து மெல்ல அவளுக்கு மட்டும் கேட்கும்படி, இன்னைக்கு ஏன் கூட உன் கிருஷ்ணன் இந்த விக்ரமாதித்யன் கூட, will you sleep in my bed with me today என்றான் விக்ரமாதித்யன். மீரா கோபத்தில் வெளிப்படையாகவே பற்களை கடித்தாள். தன்னை இப்படி ஒரு கேள்வி கேட்டவனை கன்னத்தில் பலாரென அறைய அவள் கைகள் பரபரத்தது. ஆனால் விக்ரம் கை மெல்ல கீழிறங்கி அவள் கையை தன் கையோடு மெல்ல இறுக்கியது. கூல் பேபி டால், இதுக்கே கோபப்பட்டா எப்படி? பாரு முகமெல்லாம் எப்படி சிவந்து போச்சு என்ற கண்ணாடியில் தெரிந்த விக்ரம் முகத்தை பார்வையால் எரித்தாள் மீரா. ஆனால் விக்ரமோ நுனிநாக்கை உட்புற கண்ணக்கதுப்பின் வெளிநோக்கி தள்ளியபடி கண்ணாடி வழியே தெரிந்த மீராவின் முகத்தை மட்டுமே லேசான புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தான். அதற்குள் சந்தனா, வாவ் ரொம்ப அழகா இருக்கு என்றபடி அங்கே வந்துவிட மீராவின் முகம் கோபத்தில் சிவந்தது. தன்னால் முடிந்தவரை தன் கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றாள். பொறுக்கி, இடியட் என்று அவனுக்கு கேட்கும்படியாகவே முணுமுணுத்தாள். ஆனால் விக்ரமாதித்யன் மெல்ல சிரித்து தன்னிரு புருவங்களையும் உயர்த்தி அவன் கேள்விக்கு பதில் என்ன என்பது போல் வினவியவன் குனிந்து, என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாது பேபி டால், வருவ, என்னை தேடி வருவ, வர வப்பேன். You will come to me, I will make you to come என்று அழுத்தமாக கூறிவிட்டு அதிர்ச்சியில் அவள் அகண்ட விழிகளை பார்த்தபடியே மெல்ல பின்னோக்கி நகர்ந்து கொண்டே, பேக் ஹர் என்றவன் அவள் முறைப்பில், சாரி, பேக் the necklace என்று விட்டு சிரிப்புடன் பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி முன்னே திரும்பி நடந்தான் விக்ரமாதித்யன். இதற்கு மேல் சீண்டினால் மீரா வெடித்து விடுவாள் என்று தெரிந்ததோ என்னவோ. இந்த முறை மீராவை பெரிதும் அலைக்கழிக்காமல் அவள் அணிந்த முதல் நகையையே வாங்கிக் கொண்டான் விக்ரமாதித்யன்.
விக்ரமாதித்யனும் சந்தனாவும் ஒன்றாக புறப்பட அவள் அணிந்திருந்த புடவையுடன் வீதியில் இறங்கி நடக்கத் துவங்கினாள் மீரா. மேம், ப்ளீஸ் மேம், உங்களை கொண்டு போய் வீட்டில் விட சொல்லி விக்ரம் சார் ஆர்டர். மீற முடியாது மேம். அப்படியே மீறினா என் வேலை போயிடும். நானே இப்பதான் அவர்கிட்ட புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கேன். எனக்கு 2 தங்கச்சிங்க மேம். அவங்களுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ப்ளீஸ் மேம் என்று பேசிக்கொண்டே அவள் அருகில் காரை செலுத்தியபடியே கார் கண்ணாடியை இறக்கிவிட்டு காரை செலுத்திக் கொண்டிருந்தான் கரண். கரண் பேச்சை எரிச்சலுடன் கேட்டு நடந்தபடியே மீரா கை கடிகாரத்தை பார்க்க அது மணி இரவு 1:30 என்று காட்டியது. தந்தை வேறு எப்பமா வருவ என்று அலைபேசியில் பலமுறை அழைத்து விட்டார். வேறு வழியின்றி எரிச்சலுடன் நடையை நிறுத்தி கரனுடன் வாகனத்தில் ஏறி பின்னிருக்கையில் அமர்ந்தாள் மீரா. கார் அமைதியான அந்த பெருநகர சாலை வழியாக நகர்ந்தது. கடந்து செல்லும் கட்டிடங்களின் நிழல்களும் நியான் விளக்குகளின் ஒளியும் மீராவின் முகத்தை வெளிச்சப்படுத்தியது. கரண் தனது வழக்கமான புன்னகையுடன், மேம், சாருக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு போல என்று அவனது குரல் கிண்டலாக வெளிவந்தது. மீராவின் விரல்கள் அவளது சேலையின் விளிம்பை சுற்றி இறுக்கமாக இருந்தன. ஏற்கனவே அறியாத ஆணுடனான இந்த நடுநிசி பயணம் அவளை பயத்தில் ஆழ்த்தியது. இதில் இவன் பேச்சு வேறு அவளுடைய இதயத்தை வேகமாக துடிக்கச் செய்தது. ஆனால் முகத்தில் எதையும் வெளிக்காட்டாமல் கரணை நோக்கி மெல்ல கண்களை திருப்பினாள். கரண் மெல்ல சிரித்து, நீங்க அதிகம் பேச மாட்டீங்களோ? ஆனா இன்னைக்கு சார் உங்களை பார்த்தத நானும் பார்த்தேன். உண்மையை சொல்லணும்னா அவர் யாரையும் இப்படி வெளிப்படையா பார்த்ததில்ல. அவரை பார்த்த பொண்ணுங்க தான் அதிகம். அவருக்கு பிடிச்சிருந்தா வீட்டுக்கே வர சொல்வார் என்றான் தன் பாசின் பெருமை பேசியவனாக. அவனும் அவன் பார்வையும் சரியான திமிரு பிடிச்சவன், பொம்பளை பொறுக்கி, கொஞ்சம் கூட சுய கட்டுப்பாடு இல்லாத ஜென்மம். என்கிட்ட படுக்க வரியான்னு என்ன கேள்வி கேட்டான்? எல்லாம் பணம் அதிகாரம் இருக்க ஆணவம் என்று விக்ரமாதித்யனை மனதினுள் வறுத்தெடுத்தாள். இப்போதும் கூட விக்ரமின் விரல்கள் அவளது இடையை பிடித்து அழுத்தியதையும் தனது கூந்தலை அவிழ்த்த போது அவனது பார்வையில் இருந்த தீவிரத்தையும் கண்ணாடியில் தன்னை பார்த்து அவன் கேட்ட கேள்வியையும் நினைவு கூர்ந்த போது ஒரு நடுக்கம் பிறந்து அவளது முதுகுத்தண்டை சில்லிடச் செய்தது. இப்போது கூட அந்த பார்வை தன்னை துளைப்பது போல் உணர்ந்தாள் மீரா. கரண் தனது மனதில் தோன்றியதை வெளிப்படையாகவே பேசினான். சார் மனசுக்கு பிடிச்சதை எப்பவுமே அடையாம விடமாட்டார். எனக்கென்னமோ அவருக்கு உங்களை என்று கரண் முடிக்கும் முன், கொஞ்சம் காரை நிறுத்துறீங்களா என்று விட்டு எந்த தயக்கமும் இல்லாமல் அவள் சீட் பெல்ட்டை அவிழ்த்து கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள் மீரா. கரணிடம் விடைபெறாமல் வீட்டை நோக்கி நடையை எட்டி போட்டாள் அவள். சந்தனாவை அழைத்து கொண்டு சென்றவன் அவள் கூறிய 5 ஸ்டார் ஹோட்டல் வாயிலில் ஏன் எதற்கு என்று எந்த கேள்வியும் கேட்காமல் அவளை இறக்கிவிட்டவன் அவன் வீடு நோக்கி விரைந்தான் விக்ரமாதித்யன்.
விக்ரமாதித்யனுக்கு பாய் கூறி அனுப்பி வைத்துவிட்டு அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் அவளுக்காக காத்திருந்த இளம் நடிகன் ஒருவனுக்கு அந்த இரவில் கம்பெனி கொடுக்க தயாரானாள் சந்தனா. அந்த நள்ளிரவு நேரத்தில் அமைதியாக இருந்த சாலையில் விக்ரமின் கார் பயணித்துக் கொண்டிருந்தது. சாலையில் உள்ள நியான் விளக்குகளின் ஒளி அவன் கருப்பு வாகனத்தில் பட்டு பிரதிபலித்தன. ஆனால் விக்ரமின் கவனம் சாலையில் இல்லை. மீரா அவள் எண்ணங்களால் மட்டுமே முற்றிலும் சூழப்பட்டிருந்தது. மீராவின் நினைவில் காரை ஓட்டிக்கொண்டு வந்தவன் வீட்டை அடைய அந்த நள்ளிரவு நேரத்திலும் காவலர்கள் வேகமாக வந்து கதவை திறந்து விட்டனர். கார் டிரைவேயில் உருண்டது. அதன் ஹெட்லைட்கள் அவன் ஆடம்பரமான மாளிகையை ஒளிரச் செய்தன. காரில் இருந்து இறங்கி வெளியே வந்தவன் அவன் பிரத்யோக வேக நடையுடன் வீட்டினுள் விரைந்தான். மீராவின் எண்ணத்தை தன்னிலிருந்து விரட்டும் வகையில் அறைக்குள் சென்று குளிர்ந்த நீரில் குளித்து உடைமாற்றி பாக்ஸர் மற்றும் ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டுக்கு மாறி விக்ரம் தனது வீட்டில் இருந்த பாரில் கையில் விஸ்கி கிளாசுடன் அமர்ந்து ஒரு சிப்பை அருந்தியவாறே நாற்காலியில் பின்னோக்கி சாய்ந்த போதும் கூட அவன் மனம் தனக்கு அறிமுகமில்லாத கவனச்சிதறலால் முற்றிலும் குழம்பியது. அதற்கு சொந்தக்காரி மீரா. மீராவின் உருவம் அவனது எண்ணங்களில் மீண்டும் வந்து போனது. மீரா அவனுக்கு முன்னால் நிற்பது போல் தோற்றமளித்தது. அவளுடைய எரிக்கும் பார்வை மற்றும் அவள் முணுமுணுக்கும் உதடுகள் மற்றும் அவள் உடல் மொழியில் தெரிவித்த எதிர்ப்பு மற்றும் அவனை திட்டிய விதம் கூட அவனுக்குள் உணர்ந்து பழக்கமில்லாத ஏதோ ஒரு உணர்வை தூண்டின. கையில் இருந்த விஸ்கியை முழுதும் வாயில் சரித்தான் விக்ரம். விக்ரம் நாற்காலியில் சாய்ந்து கண்களை மூடினான். ஆனால் அவனது எண்ணங்கள் மீரா அவளது இருப்பை மேலும் வலுப்படுத்தியது. புடவைகளை பற்றி அவள் பேசும்போது அவளுடைய உதடுகள் நகரும் விதம், சிலிக்கான் பொம்மையின் மீது அவள் விரல்கள் சேலையை இணைத்து பின் செய்த போது அவளது சின்ன சின்ன செய்கைகள், அவள் மென் இடையில் பதிந்த அவன் கரம், கண்களை திறந்து நாற்காலியில் சாய்ந்தவாறே அவள் இடை பற்றிய கையை இப்போது உயர்த்தி பார்த்து கொண்டான் விக்ரம். அந்த இடையை மட்டுமல்ல, அவள் உடல் முழுதையும் தழுவ அடக்க முடியா பேராவல் பிறந்தது ஆடவனுள். Shit, I need you baby doll right now என்று கையை உதறினான். விக்ரம் அவள் தலைமுடியை அவிழ்த்த போது அவளுடைய பரந்த கண்களில் வெளிப்பட்ட கோபத்தின் மின்னல். ஏன் நான் உன்னை தொடக்கூடாதா? ஹா, நான் தாண்டி உன்னை தொடுவேன், நான் மட்டும்தான் உன்னை தொடுவேன் என்று சப்தமாக கூறிக்கொண்டான். தாவணியை எடுத்து அவன் தலையில் போர்த்திய போது எத்தனை அழகு! ஹா, மீரா my baby. எத்தனையோ பெண்களுடன் இரவில் கூடி கழித்திருக்கிறான் தான். ஆனால் அவன் பழகிய மற்ற பெண்களைப் போல் அவன் கவனத்தை ஈர்க்க அவள் எதையும் செய்யவில்லை. அல்லது அவன் அதிகாரம் மற்றும் தோரணையில் உருகி கரையவும் இல்லை.
மீரா விக்ரமாதித்யனுக்கு முன் அவளாக மட்டுமே இருந்தாள். திடீரென்று கேட்ட அலைபேசியின் ஒலியில் அலைபேசியை எடுத்து பார்த்தான் விக்ரம். அப்பா என்று வந்த அழைப்பில் பெருமூச்சை வெளியேற்றி அழைப்பை ஏற்று காதுக்கு கொடுத்தான் விக்ரமாதித்யன். டேட் என்றான். என்ன விக்ரம் கண்ணா? அம்மா பேசுறேன்டா என்றார் ஜானகி விக்ரமாதித்யனின் தாய். மாம் சொல்லுங்க மாம், வீட்டுக்கு வந்தாச்சா? கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போறதா சொன்னியே, எடுத்தாச்சா கண்ணா? சந்தனா வந்தாளா? அவளுக்கும் பிடிச்சுதானே எடுத்த? ஆச்சு மாம். நாங்க இன்னும் 2 நாள்ல கிளம்பிடுவோம் விக்ரமா. இதோ அப்பா பேசுறாங்க என்று அலைபேசியை சிதம்பரம் அவனது தந்தையிடம் கொடுத்தார் ஜானகி. விக்ரமா, என்னடா அந்த சக்கரவர்த்தி இன்னைக்கு வந்து உன்கிட்ட பேசினாராமே, எல்லாம் ஓகே தானே, எதுவும் பிரச்சனை இல்லையே என்றார். அதெல்லாம் இல்லப்பா, அவர் சொல்றதெல்லாம் செய்ய முடியாது, அதான் அவர் முகத்துக்கு நேராவே சொல்லிட்டேன். ஏன் உங்களுக்கு யார் சொன்னா என்றான். அமெரிக்காவில் இருக்க எனக்கு வேற யார் சொல்லுவா? அவர் தான் எனக்கு ஃபோன்ல பேசி சொன்னார். மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு ஓம் புராணம் தான், கொஞ்சம் பார்த்து பண்ணி விடு விக்ரமா, என்ன இருந்தாலும் மாமனாராக போறவர். சரிங்கப்பா, பார்த்து பண்ணிடலாம், நீங்க எப்போ வர்றீங்க எனவும் 2 நாட்களில் தாங்கள் கிளம்புவதை கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தார் சிதம்பரம். அழைப்பை துண்டித்துவிட்டு இருக்கையின் பின்னே சாய்ந்தான் விக்ரமாதித்யன். மீரா தன்னை நினைத்தே கோபமாக வந்தது விக்ரமனுக்கு. விக்ரம் ஏன் மீராவை பற்றி இவ்வளவு யோசிக்கிறான்? எண்ணற்ற அழகான பெண்களை பார்த்திருக்கின்றான், பழகியிருக்கின்றான், அவன் இச்சைக்கும் அவர்களை ஆட்படுத்தியும் இருக்கின்றான். ஆனால் யாரும் இப்படி மீரா போல் மனதில் நிலைத்திருக்கவில்லை. பெண்ணை இப்போதே ஆட்கொள்ள மனம் துடித்தது. ஆண்மை உணர்ச்சியின் பிடியில் சிக்கித் தவித்தது. அலைபேசியில் கரனுக்கு அழைத்தான். சார், இப்போதான் மீராவை அவங்க வீட்டில் இறக்கி விட்டேன் என்றான் கரண். மீரா மேடம் என்று அழுத்தி கூறியவனிடம் சாரி சார், மீரா மேடம் என்று மெல்ல திணறினான் கரண். அந்த ரேகாவை வீட்டுக்கு வர சொல்லு இப்பவே என்று ஒரு விலை மாதுவின் பெயரை கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தான் விக்ரமாதித்யன். ஏனோ தன்னை வீம்பாக புறக்கணிக்கும் பெண்ணைத்தான் விக்ரமாதித்யனின் பிடிவாத மனம் அடையத் துடிக்குமோ? அடைவானா? பொறுத்திருந்து பார்ப்போம்.